ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog வந்து மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ தான் அவங்க ஆஃபீஸ் கிளம்புனாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழரை ஆகுது. நாலு நாளாகவே நல்லா மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. அதாவது பகல் ஃபுல்லாக நல்லா வெயில் காயுது. நைட்டில் இல்லை விடியற்காலம் தான் நல்லா மழை பெய்யுது. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, விடிஞ்சதுக்கப்புறமும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, விடவே இல்லை. நச நசன்ட்டு கொஞ்சம் எரிச்சலாக தாங்க இருக்குது. இங்கெல்லாம் மழை நல்லா பெய்யுது. உங்கள் ஊர் சைட்லலாம் மழை இருக்குதா என்னங்கிறத சொல்லுங்கள். ரெண்டு நாளாகவே தெருவாசல் வேலையும் வந்து கிடையாது. இன்னும் நல்லா வேகமாக மழை பெஞ்சா கூட படிக்கட்டெலாம் நல்லா கழுவி விட்டுடுவேன். ரொம்ப வந்து கனமாலாம் மழை பெய்யல, லைட்டாக தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனாலே ரொம்ப நச நசன்ட்டு இருக்குது. வறண்டா அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா வறண்டால தண்ணி ஓடுற அளவுக்கு வந்து மழை வந்து பெய்யல. காலையில் கிச்சன் வேலை வந்து முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி சமையல் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். எனக்கு பழைய சாதம் இருக்குது. சாதம் வடித்து முட்டைக்கோஸ் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கஞ்சி தண்ணி பசங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மோர் மிளகாய் வந்து வறுக்கிறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கிறேன். அப்பளம் பொரித்தேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு மட்டும் முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எங்களுக்கு மதியத்துக்குமா உருளைக்கிழங்கு வந்து வறுவல் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். பால் வந்து மழை பெய்யறதுனால ரொம்ப லேட்டாக தான் வந்தது, இப்போ தான் வந்தது. யாருமே வந்து டீ காஃபி குடிக்கலை. இன்றைக்கி சாதனாக்கு மட்டும் வந்து ஸ்கூலில் இருக்குது, வெற்றிக்கு வந்து லீவு. பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிடுச்சு. கிச்சன் வேலையை வந்து முடிச்சிட்டேன் காலையிலே. வந்து பார்த்திங்கன்னா வீடு மட்டும் வந்து லைட்டாக வந்து தொ பெருக்கி தள்ளிட்டு தொடச்சி விடணும். அந்த மழையில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நச உள்ளேயும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கால் வைக்கிற இடம்லாம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, பிசு பிசுன்ட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. நான் வந்து மாப் போட்டு விட போகிறேன். வெற்றிக்குட்டி எழுந்திருக்கல, தூங்குறான். உள்ள ரூம் வந்து அடுக்கி வைக்கணும். இந்த வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன். வெற்றிக்குட்டி, பருப்பு சாதம் சாப்பிட்றீங்களா? தோசை சாப்பிட போகிறீங்களா? பழைய சாப்பிட போகிறீங்களா? ஏன் விருப்பமா? ஏன் விருப்பமா? என்ன வேணும்? பழைய சாப்பாடி. மோர் மலர்த்து தட்டடி. எங்கள் பாரு தலைநீளம் அழுக்காவது எடு, பெட்டில் போடுவா. வா வா, அம்மா பெட் அடிக்கிட்ட பாரு. எழுந்துருங்க, குப்பையாக்காதீங்க, கலக்காதீங்க, எழுந்துருங்க. இன்றைக்கி உங்களுக்கு லீவு தானே. ஆ அந்த ஸ்கிரிப்ட் வந்து காலையில் எடுத்து வச்சு படிங்க. கலிமினேஷனுக்கு மைய சூப்பராக வந்து மெமரி ஆகும். எடுங்க எடுங்க, எழுந்துருங்க, போங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு முதல்ல வாங்க. கஞ்சி தண்ணி வச்சுருக்கேன். கஞ்சி தண்ணி குடிக்கிறீங்களா? காஃபி குடிக்க போகிறீங்களா? ரெண்டுமே வாடி. செல்லத்துக்கு ரெண்டுமே வேணுமாமே.
அம்மா உனக்கு என்ன தோசை ஊற்றி தரவா? தொட்டுக்க பொடி இருக்குது, அந்த கூட்டு இருக்கு, தொட்டு சாப்பிடு. சாதமே சாப்பிட்டுக்கோ, பருப்பு சாதம் சாப்பிட்டுக்கொள்ள, நான் நெய் போட்டு வெற்றி ப்ரஷ் பண்ணிட்டு வா. இப்போ பேப்பரை கிழிச்சு கிழிச்சு போட்டு வைக்கிற வெற்றி நீ அநியாயம் பண்ணுற. கட்டிலுங்கிற ஃபுல்லாக பேப்பர் தான், இந்த அட்டை பேப்பரு. இங்கே பாரு அம்மு எவ்வளோ பேப்பர் கிழிச்சு போட்டு வச்சிருக்கிறான்னு. ராக்கெட்டை என்ன அம்மு செய்கிறான்? ராக்கெட்டு வேற என்ன வீல் ஏதோ செய்கிறானா? என்ன வீல் செய்கிறான்? இங்கே பார், தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்களே, எடுத்தா எடுத்த இடத்துல வைக்க மாட்டீங்களா? மேலே போடணும்னு நினச்சிட்டே இருக்க, மறந்து பண்ண. அம்மா ஃபேனை நிப்பாட்டே. வேணா. பால் எவ்வளோ அழகாக பொங்குது பாரு. அளவில் கீழே ஊற்றாம இருக்கு. முதல் சனி இன்னைக்கு மறந்தே போயிடுச்சு, ஞாபகம் இல்லாமல் நான் அப்பாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டும் முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு திட்ட போகிறேன். எங்கள் டேடி வந்து சாப்பிடும் போது வத்தலும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாரு. லஞ்சுக்கு நான் என்ன பேக் பண்ணேன்னு அவருக்கு தெரியாது, வேறு திட்டுவார் போனதுமே. அதனால் இப்போ தான் ஞாபகம் வந்தது. சாயங்காலமாக ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், பாயசம் வைக்கலாமா? சாயங்காலமாக படைக்கலாமா? சேமியா ஜவ்வரிசி போட்டு பாயசம் வச்சு ஆ படைச்சிடலாமா? ஓ ஞாபகம் இல்லாமல் அதில் செஞ்சது.
ம்.
மழையில் இழுப்பாக இருக்குது வேலை செய்யணும்னாலே. தம்பி அந்த கம்மு எடுறி, கம்மு ஏன் அங்கே வந்தது? கூட விளையாடுறதுக்கு எடுக்கிறீங்க. கம்மு வந்து
மாமா இல்ல இல்ல நானே இது செஞ்சு சீக்கிரமா போகல, அதுக்கு கம்ம நல்லா வேஸ்ட் ஆகும்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வேஸ்ட் பண்ணல. அப்படியே எனக்கு அதே மாதிரி ஒரு க்ளூ தாங்க.
கீழே வச்சுட்டு உட்காரல, நான் வாங்கி தரேன். கீழே வச்சுட்டு உட்காரு, போட்டுறாத. கீழே உட்காரு. அம்மா போகலாமா? டைம் ஆச்சு பாரு. ஜர்கின் போடு, தூறிக்கிட்டே தான் இருக்குது.
அம்மா, இல்லைன்னா எனக்கு அதே மாதிரி ஒரு க்ளூ வாங்கி தருங்க.
வாங்கிக்கலாம். வெற்றிக்குட்டி
அம்மா, ஏம்மா, இதை பாருங்களேன்.
அது இருக்கட்டும், சாப்பிடலாமா?
அம்மா, ஆ, அப்புறம் இங்க பாருங்க,
என்ன பண்ணுறீங்க?
இங்க பாருங்க,
என்ன பண்ணுறீங்க? அதுமாரி இழுக்காத வெற்றி.
இருந்தா
நீ எல்லாத்தையும் ஆராய்வ நீனு. அக்கா வர வரைக்கும் தான் லேப்டாப். அக்கா வந்ததுக்கப்புறம் கொடுத்துடணும் அவள்கிட்ட.
இங்க பாருங்க, இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு.
அவளுக்கு படிக்கிற வேலை இருக்குது, நீ ரொம்ப பண்ணாத.
எப்படி ஒன்று
நீ எதுவும் வீணாக்கிடாத. இந்த பேர் இப்பயே சொல்லிட்டேன், அவளுக்கு வந்தது படிக்கிற வேலை இருக்குது, லேப்டாப் அவகிட்ட கொடுத்துரு.
அப்படி விஷயம்
டியூஷன் தான், டியூஷன் போகிற வரைக்கும் படிப்பா, சரியா? இது அம்மா கோலம் போட்டுட்டு வந்துடுறேன், கோலம் போட்டு சாப்பிட்லாம்.
எப்பதான் போறீங்க?
ஆ
எப்பதான் போறீங்க?
இங்கடி வாசப்படி இல்லடி, அம்மா மறந்துட்டேன்டி, சனிக்கிழமையே மறந்து போச்சுடி இன்னைக்கு. நேற்று அப்பா லீவ் போட்டாரா? அப்பா லீவ் போட்டாலே சண்டேங்கிற மாதிரி அம்மாவுக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் இன்னைக்கு மண்டேன்னு நினச்சிக்கிட்டேன், அப்புறம் தான் ஞாபகம் வந்தது நீங்கள் சனிக்கிழமைன்னு. கோலம் போட்டு தொடச்சிட்டேன் அம்மா, கோலம் மட்டும் போட்டு வந்துட்டேன்னா நம்ம சாப்பிட்றலாம், ஓகேவா?
இது புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி உண்மையிலேயே நான் மறந்து போயிட்டேங்க சனிக்கிழமைங்கிறது. நேத்தி வரைக்கும் ஞாபகம் இருந்தது. அதாவது நேத்தி அவங்க லீவு போட்டு வீட்டில் இருந்தாங்க. அவங்க வீட்டில் இருந்துட்டு அடுத்த நாள் ஆஃபீஸ் போனாலும் எனக்கு என்னமோ அவங்க வீட்டில் இருந்தாலும் எனக்கு சண்டேங்கிற மாரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்த நாள் இன்றைக்கி நான் மண்டேனே நினச்சிக்கிட்டேன். எனக்கு சாட்டர்டேங்கிற ஞாபகமே இல்லை. நல்ல வேளை மழை பெய்யறதுனால ஒரு மாதிரி நச நசன்ட்டு இருக்குன்ட்டு நான் வீடு வந்து மா போட்டு விட்டுட்டேன். முந்த நாள் வியாழக்கிழமைக்கு மதியத்துக்கு மேலே மா போட்டது தான் வெள்ளிக்கிழமை பூஜைக்காக. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலவாசல் மட்டும் லைட்டாக வந்து தொடச்சிட்டு இப்போ தான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வந்து கோலம் போட போகிறேன். காலையில் ஞாபகம் இருந்ததுன்னா இந்த வேலையை நான் காலையிலேயே வந்து முடிச்சிருப்பேன். ஏன்னா ஒன்று அவங்களுக்கு மட்டும் வந்து முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் ஞாபகம் இல்லாமல். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏன் வந்து வச்சேன்னு சொல்லி கண்டிப்பாக ஈவினிங் வந்து கேட்பாங்க தான். ஞாபகம் இல்லாமல் பண்ணது தான், அதனால் ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. நான் அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் சரி, இப்போ மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, ரெண்டு பேர் வீட்லேயுமே இந்த புரட்டாசி விரதம் பழக்கம் வந்து கிடையாது. அந்த மாதம் வந்து என்ன எப்படி வந்து பண்ணுவாங்களோ அதே பழக்கம் தான் நான் இது வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தது கிடையாதுங்க. அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை மட்டும் நான்வெஜ் எந்த இதும் எடுக்க மாட்டோம். சனிக்கிழமை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்காமல் அன்றைக்கி எப்போதும் போல் விரதம் எப்படி பண்ணுவோமோ, இப்போ பெருமாளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு அன்றைக்கி வந்து படைச்சிக்கிறதோடு சரி. இதுதான் இவ்வளோ வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு நாலஞ்சு வருஷமாகவே நினைக்கிறதுங்க, ஓ இந்த வருஷமாவது புரட்டாசி விரதம் ஃபுல்லாக வந்து எடுப்போம் எடுப்போம்னு நினைக்கிறது. ஆனால் வந்து என்னால் முடியல. நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதெல்லாம் அப்படி கிடையாது. கண்டிப்பாக மனசு வச்சுன்னா வந்து இருந்துருவேன். இருந்தாலும் எனக்கு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையாவது பெ திருப்பதி போயிட்டு வந்து பெருமாளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் புரட்டாசி விரதம் எடுக்கலான்ட்டு வந்து நினச்சிட்ருக்கேங்க. இதுதான் ரீசனு. இந்த வருஷமாவது வந்து போகலாம் தான் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். வருஷம் வருஷம் இதுமாரி தாங்க வந்து தள்ளி போயிட்டுருக்குது. இப்போ திருப்பதி போயிட்டு வர வரைக்கும் அந்த புரட்டாசி மாதத்தில் இப்படி தாங்க. அந்த சனிக்கிழமை மட்டும் வந்து நான் விரதமாக இருக்கிறது, புரட்டாசி மாதம் ஃபுல்லாக விரதம் இருக்கிறது இல்லை. புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து வீட்டில் வந்து பெருமாளுக்கு தளிகையும் வந்து போட்டுடுவேன். புரட்டாசி மாதத்தில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ அந்த சனிக்கிழமையில் மட்டும் விரதம் இருந்து பெருமாளுக்கு வந்து இதுமாரி நான் தளிகை போட்டு படையல் பண்ணுறேன். சரியோ தப்போ அது வந்து பெருமாள் ஏற்றுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது.
காலையிலே தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சி நல்லா வாசல் வேலையெல்லாம் வந்து முடிச்சிருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து இப்போ சாதனா ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா வாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பூஜை ஷெல்ஃபை மட்டும் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா நேற்று சாமி கும்பிட்டு நேற்று சாமி படங்கள் போட்ட பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அந்த ஷெல்ஃபை மட்டும் லைட்டாக வந்து தொடச்சி விடணும். ஈவினிங் போல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு படைக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். ஈவினிங்காக ஒரு வழியாக வந்து தலை குளிச்சிக்கலான்ட்டு இருக்கிறேன். எப்போதுமே இந்த சுவாமி படங்கள் போகிற அந்த காஞ்ச பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலை தீபம் போடுற அந்த வெற்றிலை, அந்த தேவையில்லாத அகல் எல்லாமே இந்தமாரி தனியாக கவரில் வந்து போட்டு மற்ற குப்பை கூட வந்து சேர்க்காம வெளியில் போகும்போது வந்து காலடி படாத இடத்துலையோ இல்லை ஓடுற தண்ணியிலோ கிணத்துலையோ வந்து போட்டு விட்டுட்டு வந்துடுவேன். ஈவினிங்காக வந்து படைக்கிறதுக்கு வந்து இப்போவே இந்த பூஜை ஷெல்ஃப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் தான் வந்து கேட்டேன். வந்து சாப்பிட தான் வந்து போகிறோம் நானும் அவனும். சாதனாக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால இப்போ டுவெல் தேர்ட்டிக்கெலாம் போய் வந்து கூட்டிகிட்டு வந்துடணும். மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து இருக்குது, கூட்டெல்லாம் வந்து இருக்குது, உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் வந்து பண்ணி நாங்கள் மூணு பேர் வந்து சாப்பிட்டுக்க வேண்டியது. ஒரு ரெண்டு வாரமாக அவங்களுக்கு லஞ்சு செய்கிற வேலை இல்லைங்க. ரெண்டு வாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாரி இருந்தது. இப்போ இன்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இன்றைக்கி அவங்க லஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்போதும் போல் வந்து காலையில் வந்து சாப்பாடு பொரியல் ஏதாவது செய்ய வேண்டியது ரெகுலராக செய்ய வேண்டியதான். எங்கள் வெற்றிக்குட்டிக்கு பழைய சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வத்தை தாங்க வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மா போட்டு கொடுத்தமிச்சது எல்லாமே காலி ஆகிடுச்சி. இங்கே போடலான்னு பார்த்தாலும் வந்து முடிய மாட்டேங்குங்க, குரங்கு அதிகமாக இருக்கனால போட முடியல. மோர் மிளகாய் மட்டும் கொஞ்சம் நிறையா இருக்குது. கொத்தரங்காய் வத்தை சுத்தமாக காலி ஆகிடுச்சி. அம்மா கிட்டே வந்து இருக்குது, எடுத்து வைமா, நான் ஊருக்கு வரும்போது வந்து எடுத்துக்கிறேன்னு. அதுமாரி வந்து லெமன் ஊறுகாவும் காலி ஆகிடுச்சி, அம்மா போட்டு கொடுத்தது. இப்போ கடையில் வாங்கின ஊறுகாய் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் லெமன் வாங்கி வந்து ஊறுகாய் போட்டு வைன்னு வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இப்போ எக்ஸாம் முடிஞ்சதுமே லீவ் விடுவாங்க. அந்த லீவுக்கு போவேன் ஊருக்கு எப்படியும் போயிட்டு வரும்போது அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் நம்மளால் போட முடியாது, செய்ய முடியாதெல்லாம் கிடையாதுங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க கையில் போட்டு வாங்கிட்டு வந்து அது நமக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அதனால தான்.
சுவிட்சை போட்டுட்டு வா, டிவி சுவிட்சை போட்டு வா.
இல்ல, லேப்டாப்ல
ஏன்? ஆஹா, நீ டிவி சுவிட்ச் போட, எனக்கு வேணும்.
இல்ல
லைட்டா தண்ணி சுடும். ஆ, ஆறட்டும், லைட்டா ஆறட்டும்.
லேப்டாப்
சுடுது, மழை பெய்யுதுல்ல, அதனால பழைய சாதம்லாம் சாப்பிட வேணாம். தண்ணி சூடு பண்ணி ஊற்றிருக்கேன், சரியா?
ஆ
லைட்டா ஆறட்டும். எனக்கு லேப்டாப்ல பிடிச்சி நிற்கிறியா நீ? நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. மஞ்சள் கலர், மஞ்சள் மக்கா, மஞ்சள் மக்கா மாதிரி சிஎஸ்கே வாடி.
சிஎஸ்கே.
இது ஓட்டை விழுந்துச்சு நீ இந்த டிஷர்ட் இனிமே வேண்டாம். கரை கரையா இருக்கு, ஓட்டையா இருக்கு. இன்னையோட கடைசி இந்த டிஷர்ட். ஓகே, இரும்புது வேற. ஆனா பழையது கேட்கிற. பருப்பு சாதம் இருக்கு, தோசை ஊத்தி தரேன்னு சொல்றேன்.
எனக்கு
இதுதான் பிடிக்கும். அதனால தான் சுடு தண்ணி ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். தண்ணி எல்லாத்தையும் குடிக்கணும். இரு, சுடும் சுடும், ஆறட்டும். மிளகா காரமா இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சுக்கோ, சரியா?
ஓகே. அம்மா, பிக் பாஸ் வந்துருச்சு.
இது வந்து ட்ரைலர் தான், அது ப்ரொமோ தான் வந்திருக்கு. குக் வித் கோமாளி வை.
B O O
இன்றைக்கி புரட்டாசி முதல் சனி, அப்புறம் நாளைக்கு வந்து மகாலய அமாவாசை வர, அடுத்த நாள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி வந்து ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கோயிலுக்கெலாம் வந்து அடிக்கடி வந்து போய் பிரசாதம்லாம் செஞ்சு கொண்டு போய் கொடுப்பேன். இப்போலாம் வந்து ரொம்ப போகிறதில்ல, கம்மியாயிடுச்சு. இனிமேலாவது அது வந்து தொடரணும்னு நினைக்கிறப்ப இந்த நவராத்திரிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு